ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, விசேஷித்தமான நாளாக இருப்பதாக. தியானிக்க இருக்கிற வசனம் மார்க் எழுதின புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஏசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லப்படுகிறது. இங்கு ஊமையான ஆவி பிடித்த ஒரு மகனை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த அவனை குணமாக்க சீசரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களால் குணமாக்க முடியாமல் போய்விட்டது. அந்த தகப்பனார் இயேசுவினிடத்தில் வந்து கேட்கிறார், ஆண்டவரே என்னுடைய மகனை சுகமாக்க வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். இந்த நாளில உங்களுக்கு கூட விசுவாசிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். போராட்டமான சூழ்நிலைகளில, கஷ்டமான சூழ்நிலைகளில, விடுதலையாக முடியாத சூழ்நிலைகளில, விசுவாசம் இல்லாமல் இது நடக்க வாய்ப்பில்லையே என்று கூட இந்த நாளில நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால், இதை நான் செய்ய என்னால் முடியும் என்று நீ நம்ப கூடுமானால் உனக்கு ஆகும் என்று சொல்லுகிறார். அடுத்த வசனத்துல சொல்லுகிறார், உடனே அவர், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று அந்த தகப்பனார் ஆண்டவரிடத்துல வேண்டிக் கொண்டால், ஒருவேளை ஆண்டவர் என்னை சுகமாக்குவார், எனக்கு விடுதலை தருவார் என்ற விசுவாசம் இருக்கலாம். ஆனால் உங்கள் சூழ்நிலை அப்படி விசுவாசிக்க முடியாமல் இருக்கலாம். நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறப்பா, நம்புகிறேன், ஆனா ஆனாலும் என் அவிசுவாசம் என்னை நீங்கும்படி நீங்க வேண்டிக் கொள்ளுங்க ஆண்டவரே. நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த சூழ்நிலையிலிருந்து, நிச்சயமாய் இப்படிப்பட்ட போராட்டத்திலிருந்து, நிச்சயமாய் இப்படிப்பட்ட ஆசீர்வாத குறைவுகளிலிருந்து நீங்க என்னை விடுதலையாக்குவீர்கள் என்று நான் நம்புகிறேன் ஆண்டவர். ஆனாலும் அப்படி நம்ப முடியாதபடி சூழ்நிலை இருப்பதால் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று அந்த தகப்பனார் வேண்டிக் கொண்டது போல நீங்கள் அவரை அண்டிக் கொள்வீர்கள் என்றால் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். வேதத்துல பார்க்கும்போது ஆண்டவர் அவரை விடுதலையாக்கினார் என்று பார்க்கிறோம். அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் அவனை தள்ளினதாம். அந்த பிசாசு அவனை கொல்ல வகை தேடினதாம். ஆனாலும் ஆண்டவர் அவனை விடுதலையாக்கினார். நிச்சயமாய் ஒரு போராட்டமான சூழ்நிலைகளில, நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளில, ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து கவலையோடு கூட போராட்டத்தோடு கூட இது நடக்க வாய்ப்பில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? தேவன் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது, ஆகிலும் விசுவாசம் அற்று போய்விட்டது என்று நீங்கள் சூழ்நிலையில இருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். அவரை நம்புங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை விசுவாசியுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடிக்கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்று நாங்கள் வேதத்துல பார்க்கிறோம் அப்பா. எங்கள் அவிசுவாசம் நீங்கி போக நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசம் இல்லாமல் சோர்ந்து போய் போராட்டத்தோடு கூட கஷ்டத்தோடு கூட, கவலையோடு கூட, நம்பிக்கை இல்லாமல் கலங்கி போயிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்க பலப்படுத்துவீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்று நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக ஆண்டவரே, இந்த நாளில விசுவாசத்தோடு உம்மை அண்டி வந்திருக்கிற ஒவ்வொருவரை நீங்க விடுதலையாக்குவீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க ஜெயத்தை கேட்கிறோப்பா. அப்படி நீங்க செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.